ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து மகேஷ் வந்து ஆனந்தியை வந்து எப்படியாவது வந்து சம்மதத்தை வச்சிடலாம் அப்படின்னு திட்டம் போட்டார். ஆனால் வந்து எவ்வளோ தான் தடவை வந்து தனியாக கூட்டு போய் வந்து ஆனந்தியை வந்து கன்வின்ஸ் பண்ணாலும் நம்ம ஆனந்தி வந்து அன்பை தான் லவ் பண்ணுறாங்க. அந்த விஷயத்தை வந்து என்ன சொல்லலை, அழகில் தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து மகேஷ் வந்து அந்த சாதாரண குடும்பத்தை பெண்ணை வந்து கல்யாணம் முடிக்க ஆசைப்படுறது வந்து பெரிய விஷயம். அவர் வந்து பெரிய கோடீஸ்வரர் இருக்கார். அப்படி இருந்தும் வந்து ஒரு சாதாரண கூலி தொழிலாளி பொண்ணை வந்து கல்யாணம் முடிக்கணும்னு ஆசைப்படுறது வந்து அது பெரிய நல்லது தான் நினைக்கிறேன். ஆனால் வந்து என்ன தான் நடக்க போகுதுன்னு தெரியல. ஒரு பக்கம் வந்து நம்ம ஆனந்தி வந்து கர்ப்பமாக இருக்கிற மாதிரி காமிச்சிட்டாங்கனாலே வந்து மகேஷ் தான் காரணம் அப்படின்னு சொல்லி மகேஷும் ஆனந்தி வந்து திருமணத்தை முடிச்சு வச்சுருவாங்க. கதை வந்து அப்படி போக வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக வந்து அப்படி கதை போனால் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்த சீரியலை வந்து வெறுத்துருவாங்க. அதேமாரி வந்து ரசிகரும் வந்து வெறுத்துருவாங்க. கண்டிப்பாக வந்து கதை அப்படி போகாது. ஒருவேளை வந்து அழகன் தான் அன்பு அப்படின்னு மகேஷ்க்கு தெரிய வந்தால் கண்டிப்பாக வந்து அன்பையும் நம்ம ஆனந்தியை வந்து சேர்த்து வைப்பார்னு தான் நினைக்கிறேன். இதை பற்றி எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்ச லைக் பண்ணுங்கள். Bye friend.